ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும், ஆசீர்வாதமாய் மாறும், ஆசீர்வாதமாய் கர்த்தர் நடத்துவாராக. கொஞ்சம் பிரயாசப்படணும். இந்த உலகத்தோடு முடிந்து போகிறதில்ல, நம் பரலோக ராஜ்யம் போக அழைக்கப்பட்டவர்கள். இந்த உலக வாழ்க்கையும் ஆசீர்வாதமாக இருக்கணும்னா முடிவிலே பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்க வேண்டுமானால் கொஞ்சம் பிரயாசப்படணும். இன்னைக்கு எல்லாமே ரொம்ப எளிமையாய் மாறி மனிதர்களை சோம்பேறிகளாய் மாற்றிவிட்டது. சின்ன வயசுல பார்த்துருக்கிறேன், தோசை இட்லி மாவு அரைக்கிறது கையில் ஆட்டு உரல்ல ஆட்டுவாங்க, மசாலா அரைக்கிறது அம்மியில் அரைப்பாங்க, இன்னும் ஒரு திருவல்னு ஒன்று வச்சுருப்பாங்க, அதில் திரிகை அதில் திரிப்பார்கள். மக்கள் ஆரோக்கியமாக இருந்தாங்க, ஆகாரங்களும் நன்றாக இருந்தது. பாருங்க, அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மசாலா அரைக்கிறது மிக்சி வந்துச்சு, மாவு அரைக்கிறதுக்கு கிரைண்டர் வந்துச்சு, துணியை கையில் துவைச்சாங்க, துணி துவைக்கிறதுக்கு மிஷின் வந்துருச்சு, பாத்திரத்தில் கையில் விளக்குறாங்க, இப்போ பாத்திரம் விளக்குறதுக்கும் மிஷின் வந்துச்சு, சாப்பாடு செய்கிறதுக்கு மிஷின் வந்துருச்சு. எல்லாமே வந்து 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 மனிதர்களை ரொம்ப எளிமையாய் மாற்றி சோம்பேறிகளாய் மாற்றி விட்டது. ஒரு காலத்தில் அத்தனை பிள்ளைகள், ஏழு பிள்ளைகள், எட்டு பிள்ளைகள், பத்து பிள்ளைகள் வைத்து அவர்கள் வேலை செய்யாமல் இல்லை, குடும்பம் நடத்தாமல் இல்லை, ஆலயம் போகாமல் இல்லை, சம்பாத்தியம் பண்ணாமல் இல்லை, விவசாயம் பண்ணாமல் செய்தார்கள். இன்னைக்கு எல்லாம் எளிமையான பிற்பாடும் ஆண்டவரை தேடுகிறதுக்கு நேரமில்லை என்று சொல்லிவிடுகிறோம். ஆதி திருச்சபையில பார்த்தீங்கன்னா நவீன இசைக்கருவிகள் கிடையாது. மக்கள் நல்ல கரங்களை தட்டி ஆண்டவரை பாடி துதித்தார்கள். குடும்பமாய் உட்கார்ந்து வேதம் வாசித்தார்கள், ஜெபித்தார்கள். சிலர் முழங்கால் படியிட்டு வேதம் வாசித்தார்கள். ஜெபிக்கும் போதெல்லாம் கண்ணீரோடு ஜெபித்தார்கள். யார் பாடுகிறார், யார் இசை வாசிக்கிறார், நல்ல நல்ல கரங்களை தட்டி பாடி ஆராய்த்தார்கள். இன்னைக்கு வாழ்க்கையின் ரொம்ப கடைகோடிக்கு வந்து விட்டது போல ஒரு எண்ணம் ஏற்படுகிறது. எதிலையும் மக்கள் மிஷினை சார்ந்து விட்டார்கள். ரொம்ப அறிவாளியாக மாறினாங்க. காரணம், கணக்கு மனசுல போட்டாங்க. இப்போ கால்குலேட்டர் வந்துருச்சு, கம்ப்யூட்டர் வந்துச்சு. மக்கள் கால்குலேட்டர் கம்ப்யூட்டர் உதவி இல்லாமல் ஒரு சின்ன கணக்கு கூட போட முடியல. அப்படி நம்ம சோம்பேறிகளாகி மாறிவிட்டோம். கவனிக்க, ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் கண்ணீரின் ஜெபம் இருந்தது, முழங்கால் ஜெபம் இருந்தது, உபவாச ஜெபம் இருந்தது. நல்ல பிரயாசப்பட்டார்கள். வேதம் சொல்கிறது, பிரயாசப்படுகிறவன் முந்தி அதன் பலனை அடைவான். பரலோக ராஜ்யத்துக்கு கொஞ்சம் பிரயாசப்படுங்க. வாசிக்க கேட்கலாமா கர்த்தருடைய வார்த்தையை?
மத்தேயு பதினொன்று பன்னெண்டு.
ஆமென்.
யோவான் ஸ்நானன் காலம் முதல் இதுவரைக்கும் பரலோகராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது.
யோவான் ஸ்நானகன் காலம் முதல் இதுவரைக்கும் பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது.
பலவந்தம் பண்ணுகிறவர்கள் அதை பிடித்துக் கொள்கிறார்கள்.
ஆமென், ஹல்லேலூயா. பலவந்தம் பண்றவங்க அந்த ராஜ்யத்தை பிடித்துக் கொள்வார்கள். முதலாவது என்னுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடுங்கள், எல்லாவற்றையும் கர்த்தர் கூடுதலாய் தருவார். ஆமென். தீர்க்காயுசை தருவார், முடிவிலே பரலோகத்தை தருவார். அந்த சிந்தையோடு வாழுங்கள், இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். பிரயாசப்படுங்க.
காலையில் எழும்பி ஜெபிக்கிறதுக்கு பிரயாசப்படுங்க. கண்ணீரோடு துதிப்பதற்கு பிரயாசப்படுங்க. உபவாசத்தை ஜெபிக்க பிரயாசப்படுங்க. குடும்பமா ஆராதிக்க பிரயாசப்படுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாளை உங்களை சந்திக்கிறேன். நதுர்லாண்டுடைய கிருபை தாங்கட்டும். தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். பிரயாசப்படுகிறவர்களாய் மாற்றும். ஆவிக்குரிய சோர்வுகள், சோம்பேறித்தனங்களை மாற்றும். பிரயாசப்பட்டு தேவனிடத்தில் நன்மையை பெற்றுக்கொண்டு வாழ முடிவிலே பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.